பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெருமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றார் அமரர் அண்ணா அவர்கள். அதைத்தான் மக்களாட்சி தத்துவமாக அறிவித்தார்கள் அரசியல் அறிஞர்கள். தந்தை பெரியார் அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி அவர்கள், அமரர் அண்ணா அவர்கள் கனவை நிறைவாக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பாடுபடும். அத்தகைய அரசு அமையவும், அமைகின்ற அரசு தூய்மையான அரசாக அமையவும், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற நன்மையை தலைக்கவும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஆசையும் கிடைக்க வேண்டும் என்று கைகூப்பி உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
நம்முடைய தலைவர்கள் வகுத்து கொடுத்த பாதையிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். கடுமையாக உழைப்பேன், நீங்கள் எண்ணுகின்ற எண்ணத்தை நிறைவேற்றுவேன்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே என்னுடைய குக்கிராம சிலுவம்பாளையத்திலே கிளைக்கழக செயலாளராக என்னுடைய பணியை துவக்கினேன். அப்பொழுது நான் ஈரோடு வாசவி கல்லூரியிலே படித்து வந்தேன். அந்த கல்லூரி காலத்திலே கூட பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் ஈர்க்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா, அப்பொழுது அண்ணா திமுக நான் என்னை இணைத்துக் கொண்டேன். சிலுவம்பாளையத்திலே கிளைக்கழக செயலாளராக முதன் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே என்னை நான் இணைத்துக் கொண்டேன். இணைத்துக் கொண்டதே எங்களுடைய பகுதி நெடுங்குளம் கிராமம். அப்பொழுது என்னுடைய கழக பணியை துவக்கி பிறகு ஒன்றிய பொறுப்பு, பிறகு மாவட்ட பொறுப்பு, பிறகு தலைமை பொறுப்பு, அதோடு மாண்பு அம்மாவுடைய ஆசி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே சேவல் சின்னத்திலே போட்டியிட்டு வென்றன் வென்றவன்.
பிறகு தொண்ணூத்தி ஒன்னிலே சட்டமன்ற உறுப்பினர், பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர், பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்னிலே இதே புரட்சி தலைவி அம்மா அமைச்சரவையிலே எனக்கு அமைச்சராவதற்கு ஒரு வாய்ப்பை தந்தார்கள். அதற்கு பிறகு இதே புரட்சி தலைவி அம்மா ரெண்டாயிரத்தி பதினேழுல முதலில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக கொடுத்தார்கள். என்னுடைய பணியை பார்த்து கூடுதலாக பொதுப்பணித்துறை அமைச்சரும் என்னிடத்திலே கொடுத்தார்கள். இரண்டு பெரிய துறையை கொடுத்து நீங்கள் சிறப்பாக செயல்படுங்கள் என்று சொன்னார்கள். அதே இதே புரட்சி தலைவி அம்மா இடத்திலே நற்பெயரை பெறுவது என்றால் சாதாரண விஷயம் அல்ல. அம்மா என்ன எண்ணுகின்றார்களோ அந்த எண்ண ஓட்டத்திற்கு தகுந்தமாறு நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த துறையிலே முத்திரை பதிக்க வேண்டும். மாண்பு அம்மா என்ன கட்டளை இடுகிறார்களோ அதை செவனே நிறைவேற்றி ஆட்சிக்கு நற்பெயரை தேடித்தர வேண்டும். அப்படி அம்மாவுடைய கட்டளை ஏற்று, அம்மாவுடைய அறிவுரைகளை ஏற்று நெடுஞ்சாலைத்துறையிலே சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்தோம்.
தம்பி, நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று? என்றும் நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை. தம்பி, நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று? நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணாயிருந்தார். நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணாயிருந்தார். ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார், தன் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார்.
நான் ஒரு விவசாயி. அதே என்னை விவசாய குடும்பத்தில் பிறந்து விவசாயி இருந்த காரணத்தினால்தான் விவசாயி படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்கள் நன்றாக உணர்ந்து அந்த விவசாயியுடைய துன்பங்களை களைய வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனாயிரம் கோடி செலவானாலும் பரவாயில்லை, அதை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை அறிவித்து இன்றைக்கு செயல்படுத்தியிருக்கின்றோம் என்பதையும் நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். நான் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், இன்றைக்கு விவசாயம் செய்து கொண்டே விவசாயி என்று சொல்வதிலே பெருமைப்படுகிறேன். காவிரி குண்டாறு திட்டம் ஒரு மிகப்பெரிய திட்டம். யார் நிறைவேற்றினாங்க? குடிமராமத்து திட்டம் கொண்டாந்துருக்கிறோம். இவ்வளவுலாம் ஒரு விவசாயி இருக்கின்ற காரணத்தினால தான் இந்த திட்டத்தை நான் கொண்டாந்துருக்கிறோம்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி, விவசாயி, விவசாயி.
இதே புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு நாலு வருட இரண்டு மாத காலம் அம்மாவுடைய அரசை சிறப்பாக வழிநடத்தி காட்டினோம். இருவரும் தலைவர்கள் வழியிலே நின்று செயல்பட்டோம். நாட்டு மக்களுக்கு என்ன திட்டம், எண்ணற்ற திட்டங்களை வழங்கினோம். தமிழகம் முழுவதும் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு மத்திய அரசிடம் வந்து அனுமதி பெற்று பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எந்த மாநிலத்திலும் ஒரே நேரத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரியை பெற்ற வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றையும் மாண்பு அம்மாவுடைய அரசு படைத்திருக்கின்றது.
வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. வாங்கையா வாத்தியாரையா வாத்தியாரையா. அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா. ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா. சமயம் வந்தது தர்மம் வென்றது, நல்லது நினைச்சோம் நடந்ததையா, நல்லது நினைச்சோம் நடந்ததையா. வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணிலே பிறக்கையிலே. பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை. எவ்வளவு அற்புதமான பாடல் பாருங்க, எவ்வளவு அற்புதமான பாடல், தத்துவமான பாடல். ஆகவே நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக அன்றைய காலகட்டத்திலே நமக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கும் தான் தலைவர் இருக்கிறாங்க. அந்த படத்தை பார்த்துட்டா பையன் கெட்டு போயிருவான்.
படத்தை பார்த்தாவே பையன் கெட்டு போயிடுவான். தேர்வில் வெற்றி பெறுவதல்ல முழுமையான வெற்றி, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதுதான் உண்மையான வெற்றி. போட்டிகளில் முதன்மையான இடங்களை பிடிப்பது முழுமையான வெற்றி அல்ல, முன்னேறி கொண்டே இருப்பதுதான் உண்மையான வெற்றி. உங்கள் முன்னேற்றத்திற்கு முதலீடு நீங்கள் செலவழிக்கும் நேரம்தான். உங்கள் நேரம்தான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை தான் நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு சொல்லும் செய்தி. இன்றைக்கு உங்களுக்கு பலவிதமான ஆசைகளை கூறி உங்கள் கல்வியை பாழ்படுத்த பல சுயநல சக்திகள் உருவாகி வருகின்றன. அவருடைய போலி வாக்குறுதிகளை நம்பாமல் உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளாக, நம்பிக்கை உரிய பிள்ளைகளாக நீங்கள் கடமையாற்ற உங்கள் வழியில் கடுமையாக உழைத்து முன்னேறுங்கள். இன்று மாணவர்களின் கவனத்தை சிதறடிக்கும் வலைதளங்கள், வாட்ஸ்அப், சின்னத்திரை, பெரிய திரை போன்றவற்றில் உங்களின் பொன்னான நேரத்தை செலவழிக்காமல் உங்கள் அறிவுக்கு தேவையான செய்திகளை பெறும் சாதனமாக மட்டும் அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உண்மையான செய்திகளை மட்டுமே நம்புங்கள். போலியான அவதூறான செய்திகள் அலங்காரமாக வந்து உங்களை மயக்கக்கூடும். அதையெல்லாம் நம்பி திசை மாறி விடாதீர்கள். சிறந்த ஆற்றலும் வலிமையான சக்தியும் உங்களிடம் ஏராளமாக பொதிந்து கிடக்கின்றன. உங்களை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டால் வெற்றிகள் உங்களை தேடி வரும்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடென்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று.
நீங்கள் வாழ்க்கையிலே உன்னதமான நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் தன்னம்பிக்கையோடு நீங்கள் வாழ வேண்டும். தன்னம்பிக்கை இழந்துவிட்டால் வாழ்க்கை இல்லாமல் போய்விடும். ஆகவே படிக்கின்ற காலத்திலே படிப்பை மட்டும் படிப்பிலே மட்டும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இந்த வயது டீனேஜ் என்று சொல்லுவார்கள், அலைபாயும் வயது. அந்த வயதிலே சரியான முறையை நீங்கள் பயன்படுத்தினால் சரியான இலக்கை அடைய முடியும். தவறான வழியிலே பின்பற்றிவிட்டால் உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்லவர்களாக வல்லவராக வாழ வேண்டும். தேசத்திற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்கின்ற விதமாக வாழ்ந்து காட்ட வேண்டும்.
நதியைப் போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.